ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் புது வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடு தான் palayankottai க்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் மூணே முக்கால் சென்டு லேண்ட் ஏரியா. மூணே முக்கால் சென்டில் டூ bhk வீடு கட்டியிருக்கோம். அதாவது டூ bhkனா ரெண்டு bedroom, ஒரு hall, ஒரு kitchen, இதுதான் டூ bhk. இதே போல் நம்மக்கிட்ட மொத்தம் மூணு வீடு அங்கே இருக்குது. ரெண்டு bedroom நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் தான் வச்சுருக்கோம். kitchen கிரானைட்டு இந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கோம். தரை எல்லாமே டைல்ஸ் தான். வுட் ஒர்க்கு, கதவை பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்கும். ஜன்னல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக கப்போர்டு ஒர்க்கு, மேலே ஷெல்ஃபில் கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், வீட்டில் ஷெல்ஃபில் கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். மூணே முக்கால் சென்ட் அப்படிங்கிறதுனால வீடு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி வாழ்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்மளே பண்ணி கொடுக்குறோம். kitchen எல்லாமே மாடுலர் kitchen தான். பின்னாடி வாசல் போட்டிருக்கோம், காம்பவுண்ட் வால் போட்டு பக்காவாக கட்டியிருக்கோம் வீடு. hall இல் கிளாஸ் ஒர்க்கு, டிவி யூனிட்டு இந்த மாதிரி சூப்பர் ஃபெசிலிட்டியாக பண்ணியிருக்கோம். பின்னாடியும் சேஃப்டி gate போட்டிருக்கோம், முன்னாடியும் சேஃப்டி gate போட்டிருக்கோம். இதனால் உங்களுக்கு எந்த பயமுமே இல்லை. ரொம்ப சேஃபான ஒரு house நம்ம palayankottai பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைன்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம்.